ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டை முட்டைக்கோஸ் போட்டு ஆம்லேட் செய்ய போகிறேன். அதுக்கு 5 நாட்டுக்கோழி முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டைக்கோஸை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெல்லாரி 2 பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி லேசாக பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். இந்த முட்டைக்கோஸ் எப்படி பொடியாக நறுக்குனேங்கிறதுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு நறுக்குனேன் அப்படிங்கிறத நான் ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இதை நல்லா வதக்கிக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டைக்கோஸை அதோடு சேர்த்தாச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்குவோம் பொடியாக நறுக்கி. கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். அடுத்து பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது சேர்த்துருக்கேன். வரமிளகா ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்குவோம். இதில் நீங்கள் மிளகு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் நான் அதெல்லாம் சேர்க்கலை. மிளகும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். உப்பு மஞ்சள் தூள்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி சேர்த்துருவோம்.
இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்க, முட்டைக்கோஸ் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. கரண்டி அல்லது விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் போட்டிருக்கேன். இந்த ஆயில் can வந்து நான் கேரளாவில் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோடைய மூடி ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த மூடியோட விலை வந்து வெறும் 15 ரூபா தான். பாட்டில் தனியாக வாங்கினேன். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ ஆம்லேட் செஞ்சுருவோம். எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான நாட்டுக்கோழி முட்டைக்கோஸ் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. Thank you.